Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் அம்மாவிடம் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். எந்த சூழ்நிலையிலும் மனதைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை, உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி. ஒரு கடினமான சூழ்நிலையை நீ கடந்து வர முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் உனக்கு நிச்சயம் தேவை. உன் கஷ்டங்கள் உன்னை பாடாப்படுத்தி நடுங்க வைத்து உன் வாழ்க்கையை தலைகீழாக கூட மாற்றலாம். அந்த சூழ்நிலையில் கூட நம்பிக்கையுடனும் இதிலிருந்து நீ மீண்டு வந்து பொறுமையுடன் காத்திருந்தால்தான் நிச்சயம் உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீ சந்தோஷத்துடன் வாழ்வது உறுதி. இன்று உன் தாயானவள் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் முக்கிய செய்தியோடு வந்திருக்கிறேன். முழுவதுமாக கேள். ஏனென்றால் என் பிள்ளை மிக பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாய். இந்த கஷ்டத்தில் எனக்கு எவராவது உதவுவார்களா என்று என் செல்ல பிள்ளை ஒவ்வொரு முறையும் அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ அழாதே. உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கத்தான் இன்று உன் கண்ணில் படுகிறேன். என் வார்த்தைகளை என் செல்ல பிள்ளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த தாய் உன்னுடைய மிக பெரிய துன்பத்திற்கும் வேதனைக்கும் முடிவு கட்டப் போகிறேன். ஒவ்வொரு தருணமும் ஒரு சில நபரால் நீ ஏமாந்து விட்டாய். இதை நினைத்து நினைத்து என் குழந்தை, ஏன் தாயே என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட கவலைகளும் கஷ்டங்களும் தருகிறீர்கள் என்று புலம்புகிறாய். என் பிள்ளை, எனக்கு நியாயம் கிடைக்காதா? நம்பிக்கை துரோகம் செய்தவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், எனக்கு நீதி கிடைக்காதா என்று என் செல்ல பிள்ளை ஒவ்வொரு தருணமும் மரண வேதனையை சுமந்து கொண்டு கடமைகளை செய்து வருகிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே என்று எனக்கு குறும் செய்தி அனுப்பி வைக்க வேண்டும். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையிடம் நான் சொல்லும் போதும் என் பிள்ளை என்னிடம் பேச வேண்டும். இது இந்த தாய்க்கு மிகவும் பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கு உண்மையாக இந்த தாய் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடிகொள்ளப் போகிறேன். உன்னுடைய குறைகளை இந்த தாயிடம் அனைத்தையும் சொல், தைரியமாக சொல். நீ எவருக்கும் துரோகம் செய்யவில்லை, தைரியமாக சொல். நீ எவரையும் கெடுக்கவில்லை, நம்பிக்கை துரோகம் செய்யவில்லை. பிறகு எதற்காக பயந்து மூளையிலேயே முடக்கி வைக்கிறாய்? தைரியமாக வெளியில் வா. நீ இந்த தாயின் பிள்ளையாவாள். இன்னும் உன் வாழ்வில் எத்தனை விஷயங்கள் உள்ளது, அனைத்தையும் நான் தெரிவிக்கப் போகிறேன். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எது நல்லது எது கெட்டது, எதிரியார், துரோகியார், அவர்கள் சுயநலத்திற்காக உன்னையே பயன்படுத்திக் கொள்பவர்களை இந்த தாய் உன் கண்ணில் காட்டி விடுவேன். அதனால் எதற்கும் கலங்காதே. உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.